சாம்பார் வேணுமா?
சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கு, ஊத்து.
Mummy good morning.
Good morning.
அம்மா பசிக்குது, கொஞ்சம் சீக்கிரம் டிஃபன் எடுத்து வை.
பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா மனசுதான் கேட்க மாட்டேங்குது.
என்ன தனியா புலம்பிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு நேத்தா புலம்புறேன். நான் உன்னை என்னைக்கு பெத்தனா அன்னையிலிருந்தே புலம்பிட்டு தான்டா இருக்கேன்.
ஸ்மால் கரெக்ஷன், என்ன பெத்தது மம்மி, நீங்க இல்ல.
இதுல ஒன்னும் குறைச்சல் இல்லை. என்னைக்காவது நான் பெருமைப்படுற மாதிரி நடந்திருக்கேடா?
கண்டிப்பா பாருங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஆஹா ஓஹோன்னு வாயை பொளந்துகிட்டு நிக்க போறீங்க.
ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் நிக்க வச்சுட்ட. இன்னும் என்ன பாக்கி இருக்கு?
நிறுத்துங்கப்பா, நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
டேய், நல்லவங்களோட வாழ்த்தை வாங்கலைன்னாலும் சாபத்தை வாங்காதடா.
என்னப்பா பழனிக்கு சப்போர்ட்டா? அவன் பணத்தை திருடினா போலீஸ் கிட்ட மாட்டினா அடி வாங்கினா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? 3 லட்சம் போச்சு. 3 லட்சம் சும்மாவா? வாய் மூடிட்டு சும்மா இருக்க முடியும்?
நான் இருக்கேன்டா. 10 ஏக்கர் நிலம், 2 லட்சம் ரூபா ரொக்கம், எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு நான் இருக்கேனே. உருப்படியா? டேய், உருப்படியா நீ ஏதாவது ஒரு வேலை செஞ்சிருக்கடா?
ஐயோ,
லாட்ரி சீட்டு, சுரண்டா லாட்ரி, ஒயின் ஷாப்னு எல்லா பணத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டியடா.
இப்ப எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் வரீங்க? கவர்மெண்ட் எல்லாத்தையும் முடிச்சு ஸ்டாப் பண்ணிட்டான், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வியாபாரத்துல முன்ன பின்ன லாப நஷ்டம் இருக்குதான் செய்யும். இது பாருங்க, அப்பா பணத்தை செலவு பண்ணதுக்கு மகனுக்கு உரிமை இருக்கு, அதான் பண்ணேன். சும்மா குதிக்கிறீங்களே.
தயவு செய்து சாப்பிடும்போது கொஞ்சம் சண்டை போடாம இருக்கீங்களா? என் புள்ள எவ்வளவு பசியோட வந்து உட்காந்துருக்கான், அவனை போய் திட்டிட்டு இருக்கீங்க. முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பேசலாம்.
இவனுக்காக எல்லார்ட்டையும் போய் மன்னிப்பு கேட்டேன் தெரியுமா?
யாரு யாரு உங்களை அங்க போய் மன்னிப்பு கேட்க சொன்னது? நீங்க அங்க போய் மன்னிப்பு கேட்டதுனால தான் என் மானம் என் மாமனார் வீடு வரைக்கும் போச்சு.
இதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருந்தடா. இதுல வேற கோவப்படுறியா?
ஐயோ, கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
எப்படி சும்மா இருக்க முடியும்? இப்பதான் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணாரு. இப்ப போய் பணம் கேட்டு வாங்கிட்டு வர சொன்னா மாமனார் வீட்டுல மரியாதை கிடைக்குமா?
ஏன் மாமா குடுக்கட்டுமே, ஏன் புருஷன் தான் தராங்க, ஒன்னும் தப்பு இல்ல.
ஆ அப்படி சொல்லு அமுதா. அழுதுகிட்டே காசை கொடுத்தாரு, அதனாலதான் வியாபாரம் விளங்காம போயிடுச்சு. மாமனார் வீட்டு காசாவது இந்த பிசினஸை சக்சஸ் பண்ணட்டும்.
டேய், மனுஷன் தான் சக்சஸ் பண்ணணும், காசு பண்ணாதடா. இதையே நீ இன்னும் தெரிஞ்சுக்கிட்டியே.
மாமா தயவு செய்து அப்படிலாம் பேசாதீங்க மாமா. நல்ல வார்த்தையா சொல்லுங்க, அப்பதான் நாங்க நல்லா இருப்போம். பட்ட கடனை எல்லாம் நாங்க கண்டிப்பா அடைப்போம்.
கரெக்டா சொன்ன அமுதா, நீ என்ன புரிஞ்சிட்ட அளவு கூட எங்க அப்பா இன்னும் என்ன புரிஞ்சுக்கல.
டேய், லட்சக்கணக்கா இருக்கிற கடனை கோடி கணக்கா ஆக்காம இருந்தா சரிதான். வாமா.
நீ சாப்பிடுப்பா, அவர் எப்போ அப்படிதான் புலம்பிட்டே இருப்பார்.
ஆ போதுமா போதும்.
ஆ வாசு, கால் வலி உயிர் எடுக்குதுப்பா. மதுரையில ஒரு நாட்டு வைத்தியர் மருந்து தராராம். கார்லயே போயிட்டு வந்துருவோமா? அப்படியே மீனாட்சி அம்மனி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்ப்பா. பிசினஸ் விருத்தி ஆகும்டா.
ஆ சரி சரி.
ஏங்க அவ்வளவு தூரம் போறோம், அப்படியே கொடைக்கானல் வரைக்கும் போயிட்டு வந்துடலாங்க. ஏங்க சரின்னு தான் சொல்லுங்களேங்க.
ஆ அங்கிருந்து ஊட்டி கூட பக்கம் தான், அப்படியே போயிட்டு வந்துருவோமா? பொடிங்க வந்துட்டான் அங்கிருந்து. முதல்ல எங்க அப்பா கடனை அடைக்கணும், வாசு யாருங்கிறத காட்டணும்.
இந்தாங்க.
கொடைக்கானலாம் கொடைக்கானல்.
டேய், அடுத்த சீனுக்கு செட் ரெடி பண்ணுங்கடா. டேய், பொண்ணு ரெடியா?
Ready sir.
வர சொல்லப்பா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க போய்?
Madam, shot ready.
Yeah, ready.
First full wide வச்சுக்கோங்க, அப்புறம் அதே ஷாட்டை க்ளோஸ்ல எடுத்துப்போம். okay வாமா, Dialogue லாம் பாத்துக்கிட்டியா?
Good morning sir. ஆ, படிச்சிட்டேன் சார்.
ஃபர்ஸ்ட் டீ கப்பை கிட்ட கொண்டு போ, மோந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் Dialogue சொல்லு.
ஓகே.
ஓகேவா? Dialogue என்னன்னு தெரியும்ல?
ஆ, தெரியும், ஒரு வாட்டி பாத்துக்கிறேன்.
ஆ,
Wow, fantastic. Okay,
இந்த சின்ன Dialogue ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இன்னொரு பேப்பர் பாக்குறியா? போ போ போ, மானிட்டர் பாப்போம் போ. டேய், அந்த டீ கப்பை கொடுக்கடா. அந்த ஃபீல்டுல கிளியர் பண்ண சொல்லுங்க. Ready, start camera, action.
beautiful.
Cut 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 cut. என்னம்மா? வாவ், ஃபேண்டாஸ்டிக், பியூட்டிஃபுல் கிடையாது, புரியுதா?
ம், okay.
Come on, one more, one more. Okay, ready, 1 2 3 and action.
Wow, fantastic.
Cut cut cut. One more, one more, one more. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுமா? வாவ், ஃபேண்டாஸ்டிக், இன்னும் கொஞ்சம் ஃபீலிங்கோட வரணும். Okay, right, okay, roll camera, action.
சரி sir. Wow, fantastic.
Cut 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 cut.
என்னம்மா ஒரு சின்ன Dialogue தானே? Wow fantastic. Ready? கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபீல் பண்ணி சொல்ல. Okay please. Ready, roll camera, action,
Wow, fantastic.
cut it. One more, one more, one more, one more. வெளில போடா டேய்.
Wow, fantastic.
Shit, என்னம்மா ஒரு சின்ன Dialogue தானே சொல்ல சொன்னேன், அது கூட உன்னால ஃபீல் பண்ணி சொல்ல முடியலையே. போ, போய் ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணு போ. வந்துட்டாங்க. எங்க தர புடிச்சீங்க இவ்வளவு? உனக்கு ஏத்த மாதிரி புடிச்சுக்கிட்டியா? ச்சே,
சார், சிகரெட்டை மாற்றி வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் கரெக்டா பாரு, ஒழுங்கா ஆர்டிஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணாத. போ, போய் வேலையை பாரு. சீன் பேப்பர் எப்படி கொடு.
மேடம், யாரை பார்க்கணும்?
மிஸ்டர் சித்தார்த்த பாக்க.
அவரை பார்க்க முடியாது மேடம், பிஸியாக இருக்காரு.
எங்களுக்கு தெரியும், நீங்க போங்க.
இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சுனே தெரில.
வாங்க. ஹாய் சித்தார்த்,
யாரு? Hey, hi Ahalya.
Hi, how are you?
Hi Kathir, வாங்க அப்படி போலாம். டேய் சேர் கொண்டா. டேய் குடிக்க ஏதாச்சும் கொண்டாங்கடா.
how's the shooting going? ஷூட்டிங் முடிஞ்சதா?
என்னத்த முடிஞ்சது? காலையில இருந்து டார்ச்சர். ஒரு ஹீரோயின் கூட்டு வந்திருக்காங்க, அவளால ஒரு சின்ன Dialogue கூட சொல்ல முடியல. ச்சே,
Thanks.
கிளையண்ட்டுக்கு ஒரு டேப்பை கொடுத்தாகணும்.
பார்க்கலாமா? Thank you.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்னது ஆட் ஃபிலிமா?
Excuse me.
Yeah, okay,
Hello. Yeah, shooting நடந்துட்டு இருக்கு சார். யா, நல்லா தான் போயிட்டு இருக்கு சார். அதில் ஒன்றும் ப்ராப்ளம் வராது சார். யா, நான் ஷூட்டிங் முடிஞ்சோன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார். Okay fine, thanks. கிளையண்ட்டோட manager என்ன ஆச்சுன்னு கேட்குறான். என் டென்ஷன் அவனுக்கு எங்கே புரிய போகுது? என்ன நல்லா இருக்குதா?
ஓகே.
What, ஓகேவா? அப்படின்னா என் கான்செப்ட் நல்லா இல்லையா?
இல்ல, நான் அப்படி சொல்ல வரல
கதிர், நீங்களே சொல்லுங்க. உள்ளம் கொள்ளை போகுமே you coffee, what a caption.
நல்லா இருக்கு.
அகலே கிட்ட நீங்களே சொல்லுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஒரு ஒரு ஷாட்டும் ஃபீல் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஏதோ அந்த ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணலங்கிறதுக்காக என் கான்செப்டே நல்லா இல்லைன்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாங்க. சொல்லுங்க. என்ன அகல்யா, என்ன யோசிக்கிற?
சித்தார்த். எனக்கு ஒரு கான்செப்ட் தோணுது, எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
ஏய் சுமார் சார் வருத்தப்பட போறாரு.
ஹே சச்சா, நத்திங் லைக் that. இதோட ஒரு நல்ல கான்செப்டா இருந்தா எதுவா இருந்தாலும் ஏத்துக்க வேண்டியதானே? சொல்லு.
ஒரு ஹீரோயின் அவளோட ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா ஒரு டேபிள் கிட்ட. அந்த ஹீரோ ரொம்ப நேரமா வரல. சோ அவளுக்கு வெறுத்து போய் அவ கிளம்புறா. கிளம்புற நேரத்துல அவளுக்கு தெரியாம அவ கர்ச்சீஃப் நழுவி கீழே விழுது. அவ போனதுக்கு அப்புறம் அதே டேபிளுக்கு ஹீரோ வரான். அவன் வெயிட் பண்றா வெயிட் பண்றா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணியும் ஹீரோயின் வரல. சோ அவன் எந்திரிச்சு போற நேரத்துல அந்த கர்ச்சீஃப் விழுந்திருக்கிறத பாக்குறான். தன்னோட லவர் கர்ச்சீஃப்னு தெரிஞ்சுக்கிட்டு கீழே குனிஞ்சு எடுக்க போறான். எடுக்கிற நேரத்துல அங்க இன்னொரு கை வருது, அது ஹீரோயினோட கை. அப்படியே கட் பண்ணா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. அந்த கர்ச்சீஃபை புடிச்சுக்கிட்டே எந்திரிக்கிறாங்க. கட் பண்ணி அடுத்த ஷாட்டுக்கு போனா அதே டேபிள்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்திருக்காங்க. ரெண்டு காஃபி கப் மோதுது. அவங்க காஃபியை குடிக்கிறாங்க. அப்புறம் ஒரு கேப்ஷனை போடலாம். பேக்ட்ராப்ல ஒரு வாய்ஸ், இதயங்களை இணைக்கும் பானம், ஒவ்வொரு துளியிலும் உன்னதம், காஃபி ஃபார் you அப்படின்னு எண்ட்ல ஃப்ரீஸ் பண்ணிடலாம். எப்படி?
Wow, this is fantastic. I just don't believe this Ahalya. What a concept, what a concept. Shit, எனக்கே அது இடியட், எனக்கே அது தோணவே இல்லை.
ஐயோ.
இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள எவ்வளவு ஒரு அழகான கான்செப்ட் நீ கொடுத்த அகல்யா. நான் கண்டிப்பா இதான் ஷூட் பண்ண போறேன். You damn good, you damn good, damn good.
Okay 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 Siddharth, control yourself.
Okay okay okay.
Ahalya, it's good, நல்லா இருந்தது.
Thank you.
நல்லா இருந்துச்சுல?
ஆ
சூப்பரா இருந்துச்சுல? It is a beautiful concept. இவ்வளவு ஒரு அழகான கான்செப்ட அதோ அங்க மேக்கப் போட்டுட்டு இருக்கால, அவளால பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது நான் எப்படி சொல்றது?
No, she can't do it. அவளால ஒரு மோந்து பாக்குற ரியாக்ஷன் கூட கரெக்டா கொடுக்க முடியல கதிர்.
Show Siddharth please.
ஆனா அகல்யா அந்த கதையை சொல்லும்போது பாத்தீங்களா, அவங்க ஃபேஸ்ல அந்த reaction, it was mind blowing. என்னால நம்பவே முடியல. It was damn good. ஆமாவா இல்லையா?
ம்
எஸ், அதனால தான் சொல்றேன், இந்த ஆட பேசாம நீங்க ரெண்டு பேருமே நடிச்சிருங்க.
What?
Yeah, I mean it.
No, என்ன பேசுறீங்க நீங்க? நான் கொடுத்த கான்செப்டுக்கு நாங்களே நடிக்கணுமா?
Ahalya, you just wait. Kathir, you just help me out. இந்த கான்செப்டை விட எனக்கு மனசு வரல. நீங்க மனசு வச்சீங்கன்னா அகல்யோட கான்செப்டை you can see it on big screen. What do you say?
ஏய் ம்
What?
சிரிச்சிட்டாரு சிரிச்சிட்டாரு. So there it is. You both are doing this ad, okay? So no doubt.
No, என்னங்க இது, விளையாடாதீங்க.
ஏய் ட்ரை பண்ணி பாப்போமே.
அவ்வளவுதான், சரின்னு சொல்லிட்டாரு. டேய் மேக்கப் மேன் கூப்பிடா, ரெண்டு பேருக்கு மேக்கப் போட சொல்லு.
நோ சித்தார்த்,
காஸ்டியூம்ஸ் இதுவே இருக்கட்டும், ஓகே? டேய் அந்த பொண்ணு கன்வின்ஸ் பண்ணா கொடுத்தேன்.
ஓ என்னங்க இது?
கேமராமேன் இதே ஷாட் வைங்க, அப்படியே வைட்ல வச்சு கேப்சர் போட்டீங்கன்னா.
ஏய், என் பொண்டாட்டி கான்செப்ட்ல நடிக்கிறதுக்கு எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
ஏய் சிவா,
ஏய், மடத்தனமா ஓவர்டேக் பண்றியே, உனக்கு அறிவு இருக்கா?
ஹாய், என்ன பயந்துட்டியா?
என்ன விளையாட்டு இது?
விளையாட்டா? சீரியஸா உன்னை அடிச்சு தூக்கிடலான்னு தான் நினைச்சேன். ஆனா பை சான்ஸ் காலு பிரேக் அழுத்துச்சு.
கிண்டலா? வண்டி எடு, நான் போகணும்.
எங்க போனோம்? என் கூட வா.
எதுக்கு?
சும்மா என் கூட என் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போ.
எனக்கு வேற வேலை இருக்கு.
சரி, அப்படின்னா நான் உன் கூட வரேன்.
ஏன் கூட வா.
ஏன் வரக்கூடாதா?
நான் எங்க போறேன்னு உனக்கு தெரியுமா?
எங்க போனா என்ன, நானும் வரேன்.
சலூனுக்கு ஹேர் கட் பண்றதுக்காக போறேன். வரியா?
பை ஆல் மீன்ஸ் வரேன்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இப்படி கேளு, நீ என் கூட வரணும், என் வீட்ல என் கூட காஃபி சாப்பிடணும், ஓகேயா?
காட், முடியாது, எனக்கு வேலை இருக்கு.
ஏன்டா படுத்துற?
யார் நானா? நீ தான் என்ன படுத்துற. முதல்ல இங்கிருந்து கிளம்பு மீரா.
நீ இல்லாம நான் போக மாட்டேன்.
அம்மா தாயே, தயவு செஞ்சு சொல்றத கேளு. வண்டியில ஏறு, வீட்டுக்கு போ, நல்லா படுத்து தூங்கு, சாயங்காலம் பார்க்கலாம்.
முடியாது முடியாது முடியாது.
மீரா ப்ளீஸ், மீரா சொன்னா கேளு ப்ளீஸ்.
பாரு, நீ எவ்வளவு ப்ளீஸ் சொன்னாலும் என் மனசு மாறாது.
எப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்ட. வா வா வா,
சிவா விடு. சிவா சிவா
ஏறு.
சிவா
ஏறுனியா? வண்டி எடுத்து போ.
சிவா சிவா.
ஏய் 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 மீரா, என்னது? ஏய், என்ன காரியம் பண்ற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
இப்போ கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. இப்போ அட்லீஸ்ட் நீ என்ன வீட்ல டிராப் பண்ணுவல? இப்போ கார் டயரை மட்டும் தான் கிழிச்சிருக்கேன். கைய அறுத்துக்கிறதுக்குள்ள நீ என்ன வீட்ல டிராப் பண்ணிடு.
ஏய் மீரா, என்ன விளையாட்டு கத்தியோட? வா, டிராப் பண்ணி தொலைக்கிறேன்.
மேடம்.
கார் பஞ்சர் ஆயிருக்கு, முருகப்பன் ஸ்ட்ரீட்ல விட்டுருக்கேன், போய் எடுத்துருவா.
சரி madam.
What Siva, come on.
ம்,
வீடு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
ம், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, நான் கிளம்புறேன்.
என்ன விளையாடுறியா? மொத தடவை எங்க வீட்டுக்கு வந்துட்டு காஃபி கூட குடிக்காம எப்படி? வெயிட், என்ன சாப்பிடுற?
ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடு போதும்.
கண்ணம்மா கண்ணம்மா,
இதோ வந்துட்டேம்மா.
ஒரு வெஜ் பலாஃப், கோபி மஞ்சூரியன், கேசரி, ஹல்வா, ஒரு சுட்டப்பளம். இது போதுமா? வேற ஏதாவது?
மீரா, நான் கிளம்புறேன்னு சொன்னேன், நீ வந்து ஏய்!
வெயிட் பாரு, சீக்கிரம் பண்ண முடியலன்னா ஆட்டோ எடுத்துட்டு போய் வெளியில இருந்து வாங்கிட்டு வா. Immediate immediate. Siva
இல்ல மீரா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் இப்போ உடனடியா போகணும்.
பாரு, அதெல்லாம் நாளைக்கு வச்சுக்கலாம். இன்னைக்கு வீடெல்லாம் சுத்தி பார்க்கலாம். Come come come.
ஏய் One second.
I said come.
ஏய் ஏய் ஓ ஏய்
ரொம்ப மொரண்டு பிடிச்ச அடிச்சு மீனுக்கு தீனியா போட்டுருவேன்.
ஏய், வாவ், ஃபேண்டாஸ்டிக். யாரோட ஐடியா இது?
ஏன் என்னோட தான்.
ம், குட் டேஸ்ட்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த மீனுக்கும் எனக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம்?
ஒன்னும் இல்ல, மேல போலாம். Come let's go.
ஏய் ஓ, இந்த வரேன் இரு.
Come come
ஓ
come. இதுதான் என்னோட ரூம். எப்படி இருக்கு?
ம்,
இது நான்.
என்ன சொல்ற?
எனக்கும் அவளுக்கும் ஒரே பேர் தானே.
ஐயோ, ஆமா, வீட்ல வேற யாரெல்லாம் இருக்கா?
கண்ணம்மா, வாட்ச்மேன், நான், அப்புறம் என் மீன்கள். It's okay. Come let's go.
ஏய், ம், cute doll, different one.
Siva, பக்கத்து ரூம்ல லைப்ரரி இருக்கு, அங்க போலாமா?
ம், போலாமே.
Stop it! என்ன சாடிஸ்டா நீ?
ஏய்
என்ன கொடுமைடா இது? குழந்தைடா, அறிவில்ல உனக்கு? நீ எல்லாம் மனுஷனா?
மீரா, என்னது? நான் விளையாட்டுக்கு தான் எடுத்தேன்.
எது விளையாட்டு? குழந்தை அழ வைக்கிறது விளையாட்டா?
இல்ல மீரா, நான்
போடா வெளியில.
ஏய் Meera, ஏய் ஏய் என்னது?
I said get out. போடா வெளியில.
ஏய்.